Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ வந்துட்டு ஒரு டெய்லி ரொட்டீன் vlog தான். ராஜா வந்து அந்த ரெண்டு டியூப்லைட்டும் மாற்றி கொடுத்துருக்குறான். நேற்று கொஞ்சம், அதாவது ஒரு மேம்போக்காக ஒரு எப்படி ரொம்ப டீப் க்ளீனாக இல்லாமல் ஒரு மேலாவில் வந்து நாங்கள் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணோம். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், ரொம்ப வந்து நம்ம கிச்சன் டல்லாக இருந்தது. அதனால் கொஞ்சம் அந்த டியூப்லைட்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கான். நான் வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு நேத்திக்கு எடுத்த வீடியோ. மிதுனுக்கு வந்து ரெண்டாவது நாள் ஸ்கூல். மொதல் நாள் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா மூன்றரை மணிக்கு அலாரம் வச்சு அது ராஜா கொண்டு வந்து ஹாலில் வந்து அந்த அலாரத்தை ஃபோனை வந்து சார்ஜ் போட்டேன். அலாரம் அடிக்கலை. ஏழே கால் பஸ்ஸுக்கு நான் அஞ்சரைக்கு தான் எந்திரிச்சேன். ஆரம்பமே அலக்களிப்பாக இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பதட்டத்துலேயே ஓடணும். அதனால் ஃபஸ்ட் டேலேருந்து வீடியோ போடலான்னு பார்த்தேன், என்னால் போட முடியல. அதனால் இது செகண்ட் டே. நேற்றுக்கு கொஞ்சம் வேலையும் அதிகம். என்ன அப்படின்னா மாவரைக்கிற வேலை எல்லாம் ஒன்றா சேர்ந்துடுச்சு. ஒன்றும் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாலாம் இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் வேலை பார்த்தேன். நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சதுனால நிறைய டைம் கிடச்சிது. நைட்டே வந்து அரிசியும் வெந்தயமும் ஊற வச்சுட்டேன். அரிசி வந்து முழுக்க முழுக்க வந்து ரேஷன் அரிசி மட்டுமே. குண்டரிசி கிடச்சிதுன்னா நான் எடுத்து வச்சிருவேன். உளுந்து வந்து காலையில் தான் நான் ஊற வச்சேன். ரொம்ப நல்ல உளுந்து, நல்லா மாவு காணுச்சு. சிஸ்டர்ஸ், இப்போ வந்து ரேஷன் அரிசியை களையிறப்ப நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. மேலே வந்து அந்த சாதம் வெந்தால் எப்படி ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும், அந்த மாதிரி அரிசி வந்து மேலே வருது. அது என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது நல்லதா கெட்டதான்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அடுத்த நாள் இந்த மாதிரி மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாளாக அலசுவோம் இல்லைங்களா, வெள்ளை தண்ணி வர்ற அளவுக்கு. அப்போ அந்த அரிசி எல்லாமே கீழே போயிடுது, பிடிச்சி வைக்க முடியல. நல்லதா கெட்டதான்னு எனக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், விஷயம் தெரிஞ்சவங்க. அரிசியெல்லாம் களைஞ்சி சைட் பை சைடு அது ஓடிட்டு இருந்தது. இப்போ வந்து நான் சாம்பார் வைக்க போகிறேன். நம்ம சேனலில் வந்து சாம்பார் நிறைய தடவை வச்சுட்டேன். இருந்தாலும் நேத்திக்கு சாம்பார் தான். என்ன அப்படின்னா கதம்ப சாம்பார். எப்பயும் போல் கடுகு, வெந்தயம், சீரகம்லாம் சேர்ந்து தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் போட்டுட்டு அதை நல்லா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டு பருப்பு, புளி சேர்த்து அவ்வளவுதான் என்னோடய சாம்பார். நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி கதம்ப சாம்பாரில் என்னென்ன காய்னா வெண்பூசணி போட்டிருந்தேன். அப்புறம் சவு சவு, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், அவ்வளவுதான். எனக்கு எல்லா சாம்பாரை விட இந்த சாம்பார் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னமோ எல்லா காய்கறியோட நற்குணங்களும் அந்த சாம்பாருக்குள்ளே இறங்கி இருக்கிறதா எனக்கு ஒரு ஃபீல். ரொம்ப ரசித்து ரசித்து சாப்பிடுவேன் நான். இதில் ஒரு முருங்கைக்காய் வெட்டி போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம பக்கத்தில் காம்பவுண்ட் கட்டுறோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே நம்ம வந்து முருங்கை மரம் வந்து வச்சுருக்கேன். அது ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக நெய் மணக்கும் கத்திரிக்காங்கிற மாதிரி அந்த சாம்பாரை வந்து சுண்ட வைக்க வைக்க எங்கள் வீட்டு முருங்கைக்காய் வந்து அவ்வளோ வந்து நெய் மணமே அடிக்கும். கண்டிப்பாக அதை அந்த மரத்தை காப்பாற்றிடுவோம். எல்லா பேருக்குமே, நிறைய பேருக்கு நம்ம அந்த முருங்கைக்காயை ஷேர் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேசிகிட்டே சாம்பார் வச்சு முடிச்சாச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க இல்லையா, சூப்பராக இருந்தது சாம்பார். நைட்டு இந்த சாம்பார் கூட பொட்டுக்கடலை கம்மியாக, தேங்காய் தூக்கலாக, நல்லா காரமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோ அருமையாக இருந்தது. அப்புறம் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் நேத்திக்கு.
அப்புறம் மிளகு ரசம் வச்சுருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்றுக்கு மெனு. ச மிதுன் வந்து காலைல சாப்பிடவும் இதுதான், மதியானம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இதையே கொடுத்தாச்சு. ஏன்னா மாவு நேற்றுக்கு தானே அரைச்சேன், இன்றைக்கி காலையிலலாம் நான் டிஃபன் பண்ணி கொடுத்தேன். இன்றைக்கி எடுத்த வீடியோ நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய சிஸ்டர்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அவங்க என்கிட்ட இதில் ஏதாவது திருத்திக்கணுன்னாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக நான் எடுத்துக்கிறேன். புது சிஸ்டர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னாலுமே ஏதாவது நிறைகுறைகள் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடிக்கடி இனிமேல் நிறைய vlog போடலான் இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மிதுனுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு காலைல எல்லாமே சூடாக இருக்கப்போ அதில் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். மிதுனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு கல் அரிசி மாவு வலிப்பேன், ரெண்டு கல் உளுந்து மாவு வலிப்பேன். அதுவும் ஓரமாக அப்படியே போயிட்டே இருந்தது. இதுக்கிடையில் வந்து போன போன தடவை தை மாதம் வந்து நம்மளால் வீடெல்லாம் ரொம்ப அதிகமாக சுத்தம் பண்ணல இல்லையா, மாமனார் இந்த மாதிரி இறந்து தவறிட்டதுனால சுத்தம் பண்ணலாமா வேணாமா பண்ணக்கூடாதா அந்த மாதிரி நிறைய போராட்டம் போயிட்டு இருந்தது. என்னாலேயும் முடியல, ஏன்னா ஆனுவல் எக்ஸாம்லாம் நெருங்கி ரிவிஷன்லாம் போயிட்டு இருந்தது இல்லைங்களா. அதனால் ரொம்பலாம் டீப் க்ளீன் பண்ணலை, இல்லைன்னா செவரெல்லாம் வச்சு தொடச்சிட்டு இருப்பேன். இந்த தடவை ராஜா வந்து டியூப்லைட் மாற்ற சொன்னேன். ரொம்ப வெளிச்சம் கம்மியாக இருந்தது, வீடியோ எடுக்கவே முடியல. இதுவே ஒரு மன உளைச்சலாக இருந்தது. இதில் என்ன மன உளைச்சல் இருக்குன்னு கேட்குறீங்களா? அதுச்சா நம்ம வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சம் சில வேலைகள்லாம் பார்க்க வேண்டி இருக்குது. அதில் முக்கியமானது வந்து வீடியோவுக்கு வந்து லைட்டு ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு கொஞ்சம் பவர் கூட வந்து டியூப்லைட் வாங்கி அதை மாட்டி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியே செவரையும் நானே ஏறி தொடச்சிட்டேன். இதெல்லாம் வந்து குப்பை விழுன்னு சொல்லிட்டு மேலே துணி வச்சு மூடியிருக்கேன். நம்ம சமைச்ச பாத்திரத்தெல்லாம் ரொம்பவும் குப்பை விழலை, அந்த மாதிரி நான் தொடச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிட்டு சலசலன்னு அந்த இடத்த ஈரமாக்கல, ட்ரை க்ளீனிங் தான் பண்ணேன் நான். நல்லா இந்த மாதிரி ஸ்பாஞ்சில் நல்லா சோப்பை வந்து நல்லா நனைச்சிட்டு செவரெல்லாம் வந்து நல்லா தொடச்சிட்டேன். மேலே ஏறி டியூப்லைட் இருக்கிற இடத்தையுமே நல்லா தொடச்சாச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ரொம்ப அந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இல்லை பாருங்கள், ஒரு மாதிரி எண்ணெய் கசரு மாதிரி இருந்தது. இதை சும்மா லேசாக வச்சு தொடச்சதுமே வந்துருச்சு. அதுக்கப்புறமா நல்லா ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு அப்புறம் மறுபடியும் காஞ்ச துணியை வச்சு தொடச்சேன். என்னமோ ஒரு புத்துணர்ச்சி திடீர்னு வரும்னு தெரியுங்களா, நம்ம நினச்சே பார்க்க மாட்டோம், ஆனால் ஒரு பெரிய ஒரு வேலை வீட்டில் செஞ்சுட்டே இருப்போம். அந்த மாதிரி நேற்றுக்கு எனக்கு மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தானாகவே நானும் ராஜாவும் சிரிச்சுட்டே நல்லா ஜாலியாக போச்சு நேற்றுக்கு எனக்கு. இவன் அவனின்றி ஓ ஓரணவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு அப்படி தான் ராஜா. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, தாய்க்கு தலைச்சம்புள்ள எப்பயுமே ஸ்பெஷலுங்கிற மாதிரி ஏன் மிதுன் பிடிக்காதா அப்படிங்கிறீங்களா? இந்த வீடு மொத்த வீடுமே அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் மிதுன் தான். கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும், குணம் இருக்கிற இடத்துல கோவம் இருக்குங்கிற மாதிரி ராஜா தான் வந்து எல்லா வேலையும் பண்ணுவான், மன உளைச்சலையும் உண்டு பண்ணுவான். ஆனால் அது எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகிறவன் மிதுன். எப்போ பார்த்தாலும் ராஜாவே சொல்கிறேனே நினச்சிக்காதீங்க, உண்மையிலேயே வீடு மொத்தமுமே நிம்மதியாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து மிதுன் தான். அவன் ஒரு சைலண்ட்டான ஒரு தெய்வீக குழந்தை அவன். அவனை பற்றி நான் வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ராஜா வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த டியூப்லைட்லாம் செட் பண்ணுறதுக்கு வந்து மார்க் பண்ணிகிட்டு இருந்தான். அந்த டைமில் நான் மாவெல்லாம் அள்ளிட்டு கிரைண்டர்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜையும் வந்து சுத்தம் பண்ணிடலாம். அதாவது மேலே வந்து ஒரு பெரிய குடும்பமே நடத்தி வச்சுருப்போம், கவனிச்சிருக்கீங்களா? அதை நான் காட்டில் எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
எப்பயும் போல் மேட்டு, அதில் கால் துடைக்கிற மேட்டு புதுசாக யூஸ் பண்ணாதது ஒன்று மேலே ஒன்று போட்டுருவேன். அதே மேட்டு தான் இது. நல்லா உதறிட்டு தான் போட்டேன், அலசலை. அதுக்கப்புறம் எப்பயும் போல் மணி பிளான்ட் வச்சேன். இதுக்கு முன்னாடி வீடியோக்கள்லேயும் அந்த மாதிரி மணி பிளான்ட் வச்சு காட்டியிருப்பேன். என்னால் அதை வந்து ஃபாலோ பண்ணவே முடிய மாட்டேங்குது. ஏதாவது இருந்ததுன்னா உடனே போய் ஃப்ரிட்ஜ் மேலே தான் நம்ம வைப்போம். என்ன மாதிரி எத்தனை பேர் ஃப்ரிட்ஜ் மேலே வந்து இந்த வேலையெல்லாம் பார்ப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கிளாஸ் ஜார் வந்து பாருங்கள், நம்ம உப்பு ஜாடி பக்கத்தில் வச்சது. என்னமோ உப்பு ஜாடி பக்கத்தில் மணி பிளான்ட் வரலை எனக்கு. சரி அதை ஏன் போட்டு படுத்திட்டு இருப்பானேன்னு சொல்லிட்டு எப்பயும் போல் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜ் மேலேயே வச்சாச்சு. மாவு கரைக்காமல் இருந்தது. இப்போ வந்து மாவு கரைச்சிக்கலாம். உப்பு ஜாடியில் மாவு உப்பு கம்மியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒரு பத்து நாளாக வந்து தொடவே இல்லை. ஏன்னா தொட முடியாத சூழ்நிலையா, அதனால் அப்படியே இருந்தது. ஜாடி மேலேயுமே ரொம்ப வந்து அழுக்காக இருக்குது. நாளைக்கு வியாழக்கிழமை இல்லையா, நாளைக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அழகு போல் நம்ம சூப்பராக வந்து கொட்டி வச்சிடலாம். நிறக்க நிறக்க மாவு நல்லா அடித்து கலந்து வச்சாச்சு. இந்த தடவை எனக்கு கிடைச்ச குண்டரிசி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இட்லியும் நல்லாயிருக்கு, தோசையும் செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பேனர்ஜிக்கு வந்து பால் வச்சிடலாம். என்னடா பேனர்ஜிக்கு பாலா அப்படிங்கிறீங்களா? அவனுக்கு ராஜா தான் இந்த பேர் வச்சுருக்கான். அது என்னன்னு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. ராஜா சூப்பராக க்ளீனாக முடிச்சு கொடுத்துட்டான். வலது பக்கம் இருக்கிற குண்டு பல்பும் டியூப்லைட்டும் ஒரே சுவிட்ச் போட்டால் எரியிற மாதிரி செட் பண்ணி தர சொன்னேன். அதே மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கான். அவன் எப்படி இந்த வேலையெல்லாம் கற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நேற்றுக்கு நாள் வந்துட்டு எனக்கு ரொம்ப நிறைவாக போச்சு. மாவு அரைச்சிட்டேன், அதான் இருக்கிறதுலே பெரிய வேலை. அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு மேலே இருக்கிறது எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சகலமுமே நேற்றுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. நான் பார்த்த வேலை எனக்கே. எப்பயுமே சமையல் முடித்து வெளில வர்றப்ப நம்ம யூஸ் பண்ண பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு வந்துருங்கப்பா. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். நம்ம கிச்சன் பளிச்சுன்னு இருக்கதா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம கிச்சனுக்கு சில புது வரவுகள் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் காஸ்ட்லியாகவே ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் அதை நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பாத்திரங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.